சிவாய நம ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2025 Sani Peyarchi. 12 ராசிக்கும் என்னென்ன பலனை இவர் கொடுக்க போறாரு, என்ன பலவீனத்தை கொடுக்க போறாரு, யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் வரப்போகுது அப்படின்னு கேட்கக்கூடிய தன்மையை பார்க்கலாம். சனி பகவானுடைய குணாதிசைகள், சனி பகவானுடைய தன்மைகள் என்ன, அவருடைய காரக தன்மைகள் என்னன்னு கேட்டு பார்க்கலாம். Sanibhagwan ஒரு நீதிமான்ங்க. பொதுவா Sanibhagwan வந்து பார்த்தீங்கன்னா நீதி நேர்மைக்கு தெளிவான ஒரு பதில் கொடுத்து தன்மை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா இப்ப போறது வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில தான் Peyarchi வரப்போகுது. மீன ராசினா குரு பகவானுடைய ஆதிபத்தியம், நிலையான ஒரு நாட்டாம தீர்ப்பு சொல்லக்கூடிய தன்மை, தப்ப உடனே தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு சனி பகவானுடைய அமைப்பு. இருந்திருந்தாலும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, சனி பகவானுடைய குணாதிசைகள் வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். தப்பு பண்ணா உடனே தண்டனை கொடுத்துருவாரு. கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தான் தாக்கத்தை வந்து சிவபெருமானுடைய கண்ட்ரோல் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் கொடுக்குது. இருந்தாலும் சனி பகவானுடைய தன்மை தெளிவா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திருநங்கைகள்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்றீங்கன்னா நீங்க ஜாதகத்துல Sanibhagwan உங்களுக்கு பலன் கொடுப்பாரு. நோய் நொம்பலத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிஸ்கெட்டு பால் வாங்கி கொடுக்கலாம். பணம் இல்லாத யாசகம் வாங்குறவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸு வாங்கி தரலாம். இப்படி அவன்கிட்ட சின்ன கர்மக்காரகன் பலனை பண்ணா யோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் இந்த வருஷம் 2025 சனி பகவானுடைய தன்மை உண்டு. நேரங்காலம் எல்லாருக்குமே நல்லா வந்து அவங்கவுங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக எம்பெருமான் சனி பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். மேஷம் முதல் மீன ராசி வரையும் 12 ராசிக்கும் சனி பகவானுடைய நிழல்கள் எப்படி இருக்கும் இந்த வருஷம்? கும்பராசி. கும்பராசிக்கு ரெண்டாவது வீட்டில தான் மீன ராசியில தான் சனி பகவானுடைய Peyarchi, பாதசனின்னு சொல்லுவாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர், புலனாய்வுத்துறை, அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலை, ஆனா இருந்தாலும் ஆணுக்கு நிகரான ஒரு அற்புதமான ஒரு காவல்துறை கூட சொல்லலாம். இப்படியாப்பட்ட துறைகளில் வேலை பார்க்கக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரங்க. கும்பராசியில வேண்டிய பெண்கள் பார்த்தீங்கன்னா கம்பீர தோற்றம் இருக்கும். அன்புக்கும் பண்புக்கும் தான் அனுசரணையா இருப்பீங்க, அடங்கி போவீங்க. அதிகாரத்துக்கு யாருக்கும் அடங்காத ஒரு ஜாதகம்னா கும்பராசி பெண்கள். கடின உழைப்பாளிங்க, படிப்புல பிரில்லியன்ட், சிறு வயசுலேயே இடையூறுகளையும் இன்னல்களையும் அடைஞ்ச ஒரு ஜாதகம். குழந்தை பருவத்துல பார்த்தீங்கன்னா பலவித கஷ்டங்களையும் தொந்தரவுங்களையும் அனுபவிச்சிருக்கக்கூடிய தன்மை. அதுக்கு மேல குருபலன் செம்ம பிரில்லியன்ட், ஃபர்ஸ்ட் மார்க்னே சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய தன்மைகள் நிறைய வரக்கூடிய நேரம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. கும்பராசியை பெண்கள் நிறையா பார்த்தீங்கன்னா நிறையா ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, காவல்துறையில் பெரிய பெரிய உயர் அதிகாரிகள் எல்லாமே தடம் பதிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. ஆனா இருந்திருந்தாலும் இந்த 2025லேருந்து ஒரு 2.5 வருஷ காலமாவே படிக்கிற பிள்ளைங்கள் கூட படிப்பறி கூட ஏறாது. படிப்புல டிப்ரெஷன், வேலை இல்லாத பல திண்டாட்டங்கள், பல கஷ்டங்கள், சுபகாரியங்கள் நடக்காம பலவிதமான தொந்தரவுகள், இப்படித்தான் நீங்க அடைஞ்சிருக்கக்கூடிய நேரம் உண்டு. கும்பராசியில ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு 35-40 வயசுக்கு மேல ஆண் பெண்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய தன்மை உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான நேரங்கள் உண்டு. இருந்தாலும் விதி மதியோட தான் வெல்லணும். நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு தெளிவு கிடைக்கணும்னு சொல்லக்கூடிய தேடி இருக்கக்கூடிய நேரம் உண்டு. குறிப்பிட்ட காலத்துல உங்களுக்கு ராகு தோஷமும் வந்துட்டு போகும், போயிடுச்சு. இருந்திருந்தாலும் மாற்றங்களே ஏற்படக்கூடிய வருஷம் இந்த 2025. பாதசனி பயப்படாதீங்க. அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, காலசனி, பாதசனி இது எல்லாம் ஆண்களுக்கு தான், பெண்களுக்கு கிடையாது. ஏன்னா பாசத்துக்கு அதிபதியான பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நீங்களே பண்ண மாட்டீங்க. பிரச்சனை பண்ணியிருந்தா தான் நீங்க பண்ணுவீங்க. அப்படியாப்பட்ட சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்க வேண்டிய பெண்களுக்கு மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது, கணவனுக்கும் உங்களுக்கும் ஆகாது. ஒரு குறிப்பிட்ட காலம் இவங்களே உங்களுக்கு சூனியம் வைக்கக்கூடிய தன்மையோட உங்கள் வாழ்க்கையில ஒரு மாதிரி விரக்தி அடைஞ்சிருக்கக்கூடிய நேரம் உண்டு. கும்பராசி இருக்கிற பெண்கள் பெண் குழந்தைகள் பெற்றிருந்தீங்கன்னா ரொம்ப கேர் பண்ணுவீங்க குழந்தைங்க மேல. தான் வாழ்க்கை தான் இப்படி போச்சு, தான் பிள்ளைங்களையாவது வளர்த்து வாலிபமாக்கி தெளிவான அமைப்புல கொண்டு வந்துடலாம் சொல்லக்கூடிய ஆதங்கத்துல இறை தேடுவீங்க, கஷ்டப்படுவீங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் சோறை கொடுத்து நீங்க தண்ணியை குடிச்சுக்குவீங்க. அப்படி பசியும் பட்னியுமாய் இருந்து உங்க குழந்தைகளுக்குனே வாழக்கூடியவங்க கும்பராசி பெண்கள். போதும், பட்ட துன்பம் எல்லாமே போதும். வருங்காலங்கள் உங்களுக்கு யோகத்தையே தரும். இருந்திருந்தாலும் உடலை கொஞ்சம் நீங்க கவனிக்கணும், உங்க உடம்ப பார்க்கணும். ஜிம்முக்கு போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, தண்ணி குடிங்க, ஹெல்த்தி ஃபுட் குடிங்க, ஹைஜீனிக் ஃபுட் சாப்பிடுங்க. உங்க உடம்ப பார்த்தீங்கன்னா பாதசனி ஒன்றும் பண்ணாது. இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினாலும் மாட்டிக்குவீங்க. பெரிய ஃப்ளாட்டு வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, கெட்ட முடியாம போயிடும். விலை உயர்ந்த கார்கள் வாங்கினீங்கன்னா கெட்ட முடியாம போயிடும். அது உங்களுக்கு டிப்ரெஷனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அற்புதமான நண்பர் உங்களுக்கு அமைப்பாங்க, பிடிச்சுக்குங்க. ஏணி படிக்கட்டும் நண்பனும் ஒண்ணுங்க. பெண்களுக்கு ஒரு நண்பர் கிடைச்சி இந்தா ஹோல்ட் பண்ணுன்னு சொல்லக்கூடிய காசு பணம் ஹெல்ப் பண்ணுவாங்க, போய்கிட்டே இருக்கலாம் இலக்கை தேடி. ஆண்களுக்கு ஒரு பெண் நண்பர்கள், ஒரு ரீஃப்ரெஷ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு பெண் நண்பர்கள் வருவாங்க, அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஆண் பெண் இருவரும் அவங்கவுங்க கணவன் மனைவிக்கு மட்டும் துரோகம் பண்ணாதீங்க, மாட்டிக்குவீங்க.
ஏன்னா பாதசனின்னு சொல்லிட்டாவே பிரச்சனை தான். இருந்தாலும் கும்பராசியில வேண்டிய பெண்களுடைய தாயி தகப்பனுக்கு ஆவாது, உங்களுடைய பிள்ளைங்களுக்கு ஆவாது. அது கண்டன் சொல்லலாம், கஷ்டம் சொல்லலாம், நஷ்டம் சொல்லலாம். ரொம்ப கவனமா அரவணைச்சு வாழுங்க, அன்பா பண்பா வாழுங்க. மகேஸ்வரனை போல வாழக்கூடிய தன்மைகள் நிறைய வரும். சிவபெருமானை பிடிச்சுக்குங்க, சனீஸ்வரன் பகவானை அண்ணான்னு வேண்டுங்க. சனி பகவானும் Sevvai பகவானும் ஒரே காரகத்தன்மை, ஒரே குணாதிசைகள் உடையவங்க. முருகனை வழிபடுங்க. டைம் கிடைச்சா வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க, சாமியை கும்பிடுங்க. முருகா, இந்த வரக்கூடிய 2025 எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நஷ்டம் ஆகக்கூடாது, சொத்து பத்து பிரச்சனை இருந்தால் அதில் நான் பாஸ் ஆகிடணும், எனக்கு கேஸ் இருந்தால் அதில் நான் ஜெயிச்சிடணும், ஆஃபீஸில் ஒரு உயர் பதவி கிடைக்கணும், படிச்சுக்கேற்ற வேலை கிடைக்கணும், நல்ல நட்பு கிடைக்கணும், அற்புதமான செய்திகள் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி தெளிவாக இருந்து வந்தீங்கன்னா பாதசனி ஒன்றும் பண்ணாதுங்க. ஆம்பளைங்க தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். நிறைய சம்பாதிச்சிட்டோமேன்னு சொல்லக்கூடியனால மனைவிக்கு துரோகம் பண்ணீங்கன்னா நோய்க்கு தான் நீங்கள் விரயம் பண்ணுவீங்க. ஆஃபீஸ்லையும் பார்த்தீங்கன்னா பல இடையூறுகளும் வர்றதுக்கான ஒரு நேரங்காலங்களும் உங்களுக்கு உண்டு. மகேஸ்வரனை போல வாழ்ந்திருக்கலாம், ஆனால் இன்னைக்கு தர டிக்கெட் ஆயிடுவீங்க. ஆசை, கோபம், காமத்தை கட்டுப்படுத்தி ஆண்டவனுடைய அனுகிரகத்துல அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து ரசிச்சு ருசிச்சு வாழ்ந்தீங்கன்னா இனி வருங்காலங்கள் உங்களுக்கு யோகத்தையே கொடுக்கும். இருந்திருந்தாலும் 2025 ராகு பகவான் உங்க ஜாதகத்துல வராரு. வெளிநாடு வெளிதேசம் தொடர்புடையவங்களுக்கெல்லாம் யோகம், வெளிநாட்டுல பிரவேசம் பண்றவங்களுக்கெல்லாம் யோகம். நிறைய சம்பாதிக்க போறீங்க. ராகு பகவான்னா இன்பத்தை கொடுக்கிறவரு, துன்பம் விளைவிக்க மாட்டாரு. ஆனா ஜாதகம் உல்டாவா போச்சுன்னா, காசு பணத்துல கடனாளி ஆயிட்டீங்கன்னா, நஷ்டம் ஆயிட்டீங்கன்னா, எப்படிடா அந்த காசு பணத்தை சம்பாதிக்கலாம்னு சொல்லி குறுக்கு புத்தி வரும். ஸ்முக்லிங் பண்ணலாம்னு ஆசை வரும், கொலை பண்ணலாம்னு ஆசை வரும், களவு பண்ணலாம்னு ஆசைப்படும். இந்த மாதிரி கொலை களவு பண்ணீங்கன்னா கம்பி எண்ணக்கூடிய ஜாதகமும் நீங்க தான். அதனால உங்க தேவைகளை வந்து பொறுமையா பூர்த்தி பண்ணிக்கிங்க. என்னடா இது வியாபாரம் பண்றோம், நஷ்டமா இருக்கு, லாபம் கிடைக்கலன்னு. இது நேரம், வியாபாரம் நடக்கும் நடக்காம இருக்கு, அதுக்கு உண்டான அமைப்பை பண்ணிக்கிங்க. தயவு செய்து பணத்துக்காக தப்பான தொழிலில் ஈடுபட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. பணத்துக்காக பெண்கள் தப்பான தொழிலில் ஈடுபட்டாலும் நீங்களும் மாட்டிக்குவீங்க. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஆகாது, விட்டுத்தான் பிடிக்கணும். சகஜ நிலைமையோட வாழ்ந்து வாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையா இருங்க. பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழுங்க. கஞ்சி குடிங்க. பிரியாணி ஏன் சாப்பிட்றீங்க கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு? அப்படி கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தீங்கன்னா ஹோப்ல போவீங்க.
2025 Sani Peyarchi இந்த Kumbam Rasi அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகமும் பொழிச்சலூர் சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்.